ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பாக்கியலட்சுமி serial என்ன போட போகிறா பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி serial இல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மயு வந்து உட்காந்துருக்காங்க. அப்பா வந்து எல்லாருமே வந்து உட்காந்துருக்காங்க. இனியா வந்து சொல்கிறாங்க, காலேஜுக்கு நிறைய பொருட்கள்லாம் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து நான் கூட்டிகிட்டு போகிறேன் வா போகலான்னு சொல்கிறாரு. அந்த சமயம் மயு வந்து வந்துடுறாங்க. அப்பா நான் டிராயிங் போட்டியில் வந்து ஜெயிச்சிருக்கேன்ப்பான்னு சொல்கிறாங்க. அப்படியா, உனக்கு கிஃப்டெல்லாம் வாங்கி தரேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. சந்தோஷம். உடனே ஈஸ்வரிக்கு வந்து கோவம் வந்தது. யாருக்கு யார் அப்பா, என்ன சும்மா சும்மா உனக்கு இவெல்லாம் அப்பா கிடையாது, இனியாக்கு தான் இவ அப்பா, சும்மா சும்மா இவரை போய் அப்பாங்கிற அப்படி சொல்லி திட்டிடுறாங்க. உடனே மயு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இது அதுக்கப்புறம் ராதிகா கரெக்டாக ஆஃபீஸ்லேருந்து வரவங்க ஈஸ்வரி பேசலாம் வந்து கேட்டுறாங்க. கேட்ட உடனே என்ன செய்யுன்னு தெரியாமல் அங்கேயே வந்து உனக்கு என்ன வேணாலும் அம்மா கிட்ட கேளு சொல்லியிருக்கேன்ல, நீயே தேவையில்லாமல் கேட்குற வா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வா கடைக்கு போகலாம் வான்னு சொல்கிறா. உடனே கோபி அங்கேருந்து வந்து இல்லை நம்ம வா நானும் வரேன், நம்ம மூணு பேரும் போகலான்னு சொல்கிறா. ஒன்றும் தேவை கிடையாது, நான் என் பொண்ணை மட்டும் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி வேனில் காரில் கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே மயு வந்து அழுறாங்க. என்ன மூட் அவுட்டில் இருக்கியான்னு சொல்கிறாங்க. அழுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி இப்படி தான் ரொம்ப பேசுகிறாங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து காட்டுறாங்க. இனியா வந்து கூட்டிகிட்டு நீ கடைக்கு போக சொல்கிறாங்க. சரி சரி இனியா கூட்டிகிட்டு கடைக்கு போகிறாரு. பார்க்குறதுக்கே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதே சமயம் பாக்கியா வந்து இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு அத்தை நீங்கள் செய்து சுத்தமாக சரியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரூமுக்கு போகிற அத்தைக்கிட்ட போய் ஏன் நான் இப்போ என்ன பண்ணிட்டேன், உண்மையை தானே சொன்னேன், இனியா தானே அவனுக்கு பொண்ணு, சரியே அவள் தானே பொண்ணு, இவ வந்து பொண்ணு கிடையாது அப்படி பெத்த பொண்ணா அப்படி சொல்கிறாங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அது பெத்த பொண்ணு மாதிரி தான், தேவையில்லாமல் பேசாதீங்க, ஐயோ பாவம் அவளையே இப்படி தேவையில்லாமல் நீங்கள் பேசுகிறீங்க, அந்த சின்ன பொண்ணோட மனசை இப்படி நோக்கடிச்சிட்டிங்களே சொல்லி திட்டுறாங்க. உனக்கு ஒரு வேலை இல்லை பாக்கியா, நீ எப்போ பாரு நீ அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவ, உன்னோட ஃப்ரெண்டு இல்லையா அவளுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணுவ அப்படி சொல்கிற. இல்லைங்க அதுக்கு நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா இருந்தால் கூட இதை தான் உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருப்பார் அப்படி சொல்கிறாங்க. சரி இனிமேலாவது அவசியமாக பேசுங்க, இப்படி சண்டை போடாதீங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ பாக்கியா வந்து அட்வைஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா ரூமில் உட்காந்துருக்காங்க. கோபி அங்கேருந்து வந்து உட்காந்துருக்காரு. உட்காந்தோடனே என்ன ராதிகா என்ன அப்படி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தா ராதிகா வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க. கோபி ஏன் இப்படி நடந்துக்கிறாரு தெரியலையே, கோபி நல்லா நடந்தால் கூட அவங்க அம்மா நம்மளை இப்படி இருக்காங்களே சொல்லி ரொம்ப வருத்தத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சவங்களுக்கு வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.